இன்றைய வேத வசனம் பிரசங்கி 3:12. மகிழ்ச்சியாயிருப்பதும் உயிரோடிருக்கையில் நன்மை செய்வதுமேயல்லாமல் வேறொரு நன்மையும் மனுஷனுக்கு இல்லையென்று அறிந்தேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் மனிதனை உண்டாக்கி மகிழ்ந்திருக்கும்படி செய்திருக்கிறார். நாம் மகிழ்ச்சியோடே இருப்பது கர்த்தருக்கு பிரியம். அதனோடே நன்மையும் உதவியும் செய்ய வேண்டும். ஒரு காட்டிலே நரியும் நாயும் ஒன்றாக வாழ்ந்து வந்தது. ஒரு சமயம் நாய் சற்று பலவீனமடைந்த பொழுது, அதனால் நடக்க முடியாத பொழுது, நரியிடம் கேட்டது, என்னை சுமந்து கொண்டு ஒரு மறைவான இடத்திலே அமர வை என்று சொன்னது. நரியும் சம்மதித்து சுமந்து கொண்டு சென்று ஒரு மரத்தின் அருகிலே அமர வைத்தது. இருவரும் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் சிங்கம் ஒன்று இரை தேடிக்கொண்டு வந்தது. நரியையும் நாயையும் பார்த்த சிங்கம், நல்ல உணவு கிடைத்தது என்று எண்ணியது. இதை பார்த்த நாயானது அருகில் இருந்த எலும்பு துண்டங்களை எடுத்து வந்து நரியினிடத்தில் போட்டு, இந்த சங்கதிகளை நரியினிடம் சொல்லி உரத்த சத்தமாய் கூறியது, நரியாரே, சிங்கத்தினுடைய இரை நல்ல சுவையாக இருக்கிறதல்லவா என்றது. இதை கேட்ட சிங்கம் தலை தெறிக்க ஓடிவிட்டது. இதை பார்த்து கொண்டிருந்த குரங்கு, சிங்கத்தின் தயவு கிடைத்தால் காட்டில் சுகமாக உலாவலாம் என்று நினைத்து, சிங்கத்திடம் சொல்ல போகிறேன் என்று நாயிடம் சொல்லி சென்று சிங்கத்தை அழைத்து வந்தது. இதை பார்த்த நரி நாயை அழைத்து இருவரும் திரும்பி அமர்ந்து சத்தமாக சொன்னது, இந்த குரங்கை அனுப்பி அந்த சிங்கத்தை அழைத்து வர சொன்னோமே, இன்னுமா அழைத்து கொண்டு வரவில்லை என்றது. உடனே சிங்கத்திற்கு குரங்கினிடத்தில் கோபமாகி குரங்கை தனக்கு இரையாக்கி கொண்டது. எனக்கன்பானவர்களே, நீதிமொழிகள் 3:27 சொல்கிறது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணியிருக்கும் போது அதைச் செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நன்மை செய்ய வேண்டும். அதே சமயத்தில் நமக்கு திராணியிருக்கும் பொழுது அதை தக்கவர்களுக்கு செய்யாமல் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் செய்துவிட முடியாது. அதை தக்கவர்களுக்கு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே முடியாதவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் உதவிகளை செய்ய வேண்டும்.
நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமல் போனால் பாவம் என்று யாக்கோபு 4:17 பார்க்கிறோம். நாம் மற்றவர்களுக்கும் நம்மாலான உதவிகள் செய்து கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்போம். அந்த நரி தக்க சமயத்தில் நாய்க்கு உதவி செய்தது போல நீங்களும் சமயம் கிடைக்கும் போது, உங்களால் உதவி செய்ய திராணியிருக்கும் போது அதை செய்யாமல் இருக்காதீர்கள். மற்றவர்களுக்கு நன்மை செய்வது மூலம் நீங்கள் தேவனின் அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதன் மூலம் நம்முடைய தேவனும் மகிழ்ச்சியடைகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.